அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பர்களே, நாம் இப்போ மலேசியாவில் கோலா சிலாங்கூர் அப்படிங்கிற ஊரில் இருக்கோம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா பெருநாள். இன்றைக்கி வந்து பக்ரீத் பெருநாள். பக்ரீத் தொழுகை தொழுவதற்காக நம்ம இப்போ வந்து பார்த்திங்கன்னா கோலா சிலாங்கூரில் இருக்கிற ஒரு கிராமத்துக்கு வந்திருக்கோம். இது வந்து மலாய் மக்களுடைய ஒரு கிராமம். நீங்கள் நேற்று வீடியோவில் பார்த்துருப்பீங்க, அந்த கிராமத்துக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இன்றைக்கி பக்ரீத் வந்து மலாய் மக்கள் எப்படி கொண்டாடுறாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். நம்ம சேனலில் முதன் முறையாக ஒரு மலாய் மக்களோட கிராமத்தில் வந்து நம்ம வந்து பக்ரீத் வந்து இன்றைக்கி வந்திருக்கோம். வாங்க போய் பார்க்கலாம். இந்த தொழுதுட்டு அதுக்கப்புறம் வந்து வீடியோவில் நம்ம பேசுவோம். நல்லா ஒரு அழகான ஒரு கிராமம், அழகான கிராமத்தில் இருக்கிற ஒரு சின்ன பள்ளிவாசல். இதான் வந்து ஓது செய்கிற இடம். அல்லாஹு அக்பர். Assalamualaikum Haji.
Waalaikumsalam.
Apa khabar?
<clears throat> Baik-baik, alhamdulillah.
Assalamualaikum.
Waalaikumsalam. Selamat Hari Raya.
Selamat Hari Raya.
<laughs> Okey.
Okay, அபாங் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே உள்ள கிராமத்துக்கு தலைவர். அதாவது கிராமம்னா இங்கே வந்து மலாயில் வந்து கம்போங் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு கம்போங் நாம அப்போ கம்போங் அசகான், அதாவது அசகான் கிராமத்தில் நம்ம இன்னைக்கு வந்து பெருநாள் கொண்டாட வந்திருக்கோம்.
Asahan.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லா மக்கள்லாம் உட்காந்து சுறா வருவாங்க. அப்புறம் வந்து அமைச்சர் வர்றாங்க, ஹெல்த் மினிஸ்டர் வந்து வர்றாங்க. ஸோ அவங்க வந்த பின்னாடி குர்பான் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். சலாம் சலாம் சலாம். Hey Amin, tengok tengok sini. Assalamualaikum. Salam. Assalamualaikum. Assalamualaikum.
Waalaikumsalam. Ha, okey.
Hari Raya.
Okey. Ha.
அப்புறம் நல்லா இருக்கீங்களா?
Ha, நல்லா தான் இருக்கேன்.
நல்லா இருக்கீங்க. அங்கே பாருங்க, அபாங் வந்து தமிழ் பேசுகிறாரு.
ஓகே, ஓகே.
தமிழ்
இப்போ தெரியும், அந்த தமிழ் தெரியும். ஓகேவா? இங்கெல்லாம் ஓகேவா?
ஓகே, எல்லாம் ஓகே.
ஆ, சரி.
ம் நீங்கள் எங்கே எப்படி தமிழ் தெரியும்?
சின்ன கூட்டாளி இல்லை, தமிழில் பேசுவேன்.
கூட்டாளியில் அப்படி
சரியா?
இங்கே கொஞ்சம் கொஞ்சம் தமிழ் தெரியுது.
ஆ ஆ, ஓகே, சரி.
ஓகே வாங்க. Okay okay. கம்போங் அசஹான், அதாவது அசஹான் கிராமம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோலாசிலாங்கூர் சிட்டியில் இருந்து ஒரு 10 நிமிஷம் உள்ளே வரணும். வந்தோம் அப்படின்னா இந்த கிராமம் இருக்குது பாருங்கள். இது வந்து கிராமத்து ரோடு. கிராமத்து மெயின் ரோட்லேயே அப்படியே நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்த சைடு மஸ்ஜித் இருக்குது, பள்ளிவாசல். ஓகே, ஸோ மினிஸ்டர் வந்துட்டாங்க. இவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா ஹெல்த் மினிஸ்டர்.
இப்போ வந்து துவா ஓதி முடிஞ்சுச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மக்கள் வந்து சாப்பிட்லாம். மணி 9:45 ஆயிடுச்சு. இன்றைக்கி சனிக்கிழமை 7ஆம் தேதி. Hi.
Assalamualaikum. Hari ini kita ada jamuan Hari Raya Aidiladha. Sebab kita buat sebenarnya tahlil dan cukur jambul. So kita makanan menu-menu kita ada nasi biryani, kita ada kuih muih dan segala bagai lagi, dan ada juga minuman. So bolehlah kita jamu selera untuk penduduk Kampung Asahan. Okey, assalamualaikum warahmatullahi wabarakatuh.
இது ada nasi manis இருக்கு. என்ன சாப்பிடு சாப்பிடு. வரியா? ஓகே. கோழி கோழி சம்பல்.
எனக்கு சோறு எடுத்து வைங்க நீங்கள்.
ஆ சோறா?
ஆ ஆ நாசி மானிஸ். ஆ ஊஜாங் மானிஸா? ஆ பப்படம் வைங்க.
போமா?
ஆ போதும். ஆ கோழி கோழி சம்பல் போடுங்க.
ஆ கோழி கோழி சம்பல். ஓகே.
ஆ ஓகே. ஸோ அப்பாங்க வந்து நமக்கு எடுத்து வைக்கிறாரு சாப்பாடு. போடுங்க போடுங்க, எல்லாமே வைங்க.
சாப்பிடு.
ஆ கம்மிங்க வைங்க. போதும் போதும். ஆ போதும் போதும். எல்லாம் வைங்க, சாம்பிள் பார்த்துருவோம். ஆ வடை வைங்க, வடை ஒன்று போதும், ஒன்று போதும்.
ஒன்று ஒன்றா ரெண்டா?
ஆ ஓகே, சரி சரி.
சரியா? ஓகே.
ஆ அப்பாங்க வந்து நமக்கு சோறு எடுத்து கொடுத்துட்டாரு. ஓகே அப்பா, நல்லா சாப்பிட சொல்லுங்க.
சரியா கிட்ட. ஆ நல்லா சாப்பிடு. ஓகே. ஆள் நல்லா இருக்காங்க. ஓகே, நீங்கள் சாப்பிட்டாங்க.
ஓகே வாங்க, பெருநா சாப்பாடு நம்ம அண்ணன் கூட உட்காந்து சாப்பிட்றோம்.
ஆ ஆமாம். ஆ ரெண்டு பேரும் சாப்பிட்ருக்காங்க.
ஆ நீங்கள் இங்கே தான் இருக்கீங்க.
ம்.
ம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ம் ம் எங்க?
சாப்பாடு எப்படி இருக்கு? ஓகேவா? சாப்பாடு ஓகே. ம் சாப்பாடு ஓகேண்ணா.
ம் ஓகே ஓகே.
ஓகே. ஆ
நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? சரி ஓகே உண்மையிலே நல்லா சூப்பராக சாப்பிட்டாச்சு. அடுத்து வந்து அப்படியே பள்ளிவாசலுக்கு இந்த சைடு பின்னாடி தோப்பில் வந்து குர்பானி கொடுக்குறாங்க. ஸோ குர்பானி கொடுக்குறத நம்ம காமிக்க முடியாது, நான் மட்டும் பார்க்குறேன். இப்போ குர்பானி கொடுத்துட்டு அடுத்து வந்து நம்ம அப்படியே மலாய் மக்களோட வீட்டுக்கு போவோம்.
Baik, Assalamualaikum warahmatullahi wabarakatuh.
வலைக்கம் அஸ்ஸலாம்.
Ashraf, selamat Hari Raya, kita kata Aidul Fitr, Aidul Adha Mubarak.
Yeah yeah
Okay. Thank you for coming to our country.
yeah
Today we are celebrating Aidul Adha, and as a member of parliament in this place, in the constituency of Kuala Selangor, Minister of Health.
yeah
And this place is known as Kampung Asahan. Subscribe Asraf Vlog.
yeah okay yeah sorry.
Selamat Hari Raya, Aidil Adha. Ya, kita pohon maaf akan apapun kekurangan kita dan sama-sama kita mengangkat ya pengorbanan sebagai satu cara hidup untuk kita majukan rakyat kita Kampung kita, taman kita, ya, daerah kita, ya, dan negeri dan negara kita. Terima kasih semuanya.
Ya.
Eid Mubarak. Kullu am wa antum bi khairin.
Assalamualaikum.
Salam Ashraf. Terima kasih.
Okay, நமக்கு வந்து வீடியோவில் இப்போ இதுக்கு முன்னாடி பேசினவங்க வந்து பார்த்திங்கன்னா ஹெல்த் மினிஸ்டர், ஹோல் மலேசியாவுக்கு ஹெல்த் மினிஸ்டர் அவங்க. ஸோ நம்ம வீடியோவில் வந்து பேசினது ரொம்ப சந்தோஷம். ஓகே, ஸோ பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து ஒரு பாமாயில் தோட்டம், அப்படியே அந்த தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா குர்பான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
<laughs> Selamat Hari Raya Aidiladha.
Selamat Hari Raya Aidiladha.
Bye.
Okay, இப்போ நம்ம என்ன செய்கிறோம்னா இங்கே நம்ம கிராமத்தில் உள்ள அந்த வீட்டுக்கு போவோம். அந்த பாட்டி வீடு இருக்கு இல்லையா, அங்கே போயிட்டு அவங்களுக்கு ஒரு சலாம் கொடுத்துட்டு வருவோம். இந்த கிராமம் பற்றி நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருப்பேன், கம்போங் அசஹான், இதை பற்றி வீடியோ போட்டிருப்பேன், நீங்கள் பாருங்கள். நேற்று ரிலீஸ் ஆகிருக்கும். நல்லா ஒரு அழகான ஒரு கிராமம்ங்க. இந்த பாம் ஆயில் தோட்டத்துக்குள்ளேயே ஒரு கிராமம். அஸ்ஸலாமு அலைக்கும் ஜி.
Waalaikumsalam warahmatullahi wabarakatuh.
இங்கே பாருங்கள், நேற்று வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த பாட்டி வீட்டுக்கு வந்தாச்சு. அஸ்ஸலாமு அலைக்கும்.
Waalaikumsalam.
Selamat Hari Raya.
Selamat Hari Raya.
வச்சி Selamat Hari Raya.
Ya. ஐயா, ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.
<laughs>
ஆமாம், ஸோ முதல் முறையாக வந்து பார்த்திங்கன்னா பக்ரீத் வந்து நம்ம ஒரு மலாய் கிராமத்தில் கொண்டாடணும். நேற்று ஒரு வீடியோ போட்டிருப்போம், இந்த ஏரியாவே சுற்றி காமிச்சிருப்போம். அந்த வீடியோ பார்க்கலன்னா அந்த வீடியோ பாருங்கள். இப்போ அடுத்து வந்து என்ன செய்வாங்கன்னா ஃபுல்லாக வந்து அந்த எல்லாத்தையும் கறியெல்லாம் பொத்தம் பண்ணிவிட்டு சும்மா எல்லா ரூமுக்கு போயிட்டு அதை வந்து டெலிவரி பண்ணிடுவாங்க.
Okey.
இனி அப்போ நாம என்னாச்சு?
Ketupat.
Okay, இப்போ இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த பெருநாள் நேரத்தில் இந்த கொத்துப்பாட் அப்படிங்கிறது சாப்பிடுவாங்க. அப்படியே அயாம் ரெண்டாங்க இருக்குது, அயாம் சம்பல் இருக்குது, எல்லாம் தொட்டு சாப்பிடுவோம். மக்கள்
Traditional.
Terus, ini terus.
traditional
Traditional Malay.
Malay. Okay, அப்படியே வந்து கொலக்கட்டை மாதிரி இருக்கும்.
Apa?
குத்துப்பாட் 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 லைக்கி சம்பல் அயாம.
Sambal ayam.
Okay நண்பர்களே, வாங்க குத்துப்பாட் சாப்பிடுவோம். குத்துப்பாட்.
<laughs>
ஓகே, பிஸ்மில்லாஹி ரஹ்மானிர் ரஹீம்.
ரொம்ப நல்லதா? <laughs>
ம் சம்பல் சிட்டப்.
ரொம்ப sedap.
அதாவது இங்கே வந்து பெருநாள் எப்படி கொண்டாடுவாங்கன்னா, பள்ளிவாசலில் போய் தொழுவாங்க. தொழுதுட்டு வந்து குர்பானி கொடுப்பாங்க. குர்பானி கொடுத்துட்டு அதுக்கு முன்னாடி இங்கே எல்லாம் சமைச்சிருவாங்க. இது வந்து இவங்களுடைய ட்ரெடிஷ்னல் சாப்பாடு இந்த குத்துப்பாட். இது கண்டிப்பாக ஒவ்வொரு பெருநாள்லையும் இருக்கும். ஸோ இது சமைச்சிட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கறி எல்லாத்துக்கும் பகிர்ந்து கொடுத்துட்டு அப்புறம் மத்தியானம் சமைச்சு சாப்பிட்டுட்டு அப்புறம் நைட்டு பள்ளிவாசலில் ஃபுல்லாக மறுபடியும் சாப்பாடு தொழுகை அந்த மாதிரி இருக்கும். ஸோ இதான் வந்து இங்கே பக்ரீத். அப்போ அங்கே லைன் லைன் தடா itu.
Saja. Lah, nanti malam pergi surau.
Itu surau, musola, kita ada makan-makan.
Makan-makan saja.
Makan sama tahlil.
Oh, tahlil. ஆமாம், பள்ளிவாசலுக்கு போயிட்டு சாப்பிட்டுட்டு துவா ஓதுறது, அவ்வளோதான். ஓகே, அல்ஹம்துலில்லாஹ், நல்ல அருமையான ஒரு சாப்பாடு வந்து நமக்கு விருந்து வச்சிட்டாங்க. இது வந்து கேக்கு.
Okey. Tak payah, tak apa, tak nak pergi apa?
Cake.
Okey.
Okey.
Bikin sendiri.
Sendiri.
Ha.
Oh.
நல்லா இருக்கா?
Siapa buat?
Ini.
No, இது பாட்டி செஞ்ச கேக்.
Ha.
நல்லா இருக்கு,
<laughs>
சொந்தமாக செஞ்சாங்க. ஓகே நண்பர்களே, நல்லபடியாக நம்ம வந்து hajj பெருநாள் கொண்டாடியாச்சு, தொழுதாச்சு, வந்து விருந்து சாப்பிட்டாச்சு. பச்சிக்கு சலாம் சொல்லிட்டு இப்போ நம்ம கிளம்புறோம். ஓகே பச்சி, அஸ்ஸலாமு அலைக்கும். Terima kasih banyak banyak.
Sama, selamat Hari Raya.
Terima kasih.
Assalamualaikum.
Waalaikumsalam.
Selamat Raya, maaf zahir batin ya.
Kalau silap saya minta ampun, minta maaf ya.
Ya.
Itu dia saya.
Cakap selamat Hari Raya.
Selamat Hari Raya Aidil Adha. <laughs>
Selamat Hari Raya, Hari Adha. Maaf zahir batin.
<laughs> Okey. Okey, cakap bye. Salam.
Bye.
Hai kawan-kawan. Assalamualaikum.
Kasih masuk semua. Ini semua orang kampung.
<laughs> Semua orang kampung.
Ni toke lembu.
Oh.
Ini toke ayam, toke kambing, toke sawit, semua ada.
Toke. <laughs> Semua ada. Okey, okey.
Ikan pun ada.
Oh. Okey. Selamat Hari Raya. Abang, kurban முடிஞ்சா?
குர்பான் முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சு. அப்புறம் சாப்பாடு.
ஆமாம். அப்புறம் இன்னும் 2 மணிக்கா 3 மணிக்கா சாப்பாடு இருக்கும்.
சாப்பாடு.
ஆமாம்.
ம்.
அதெல்லாம் செஞ்சுருக்கேன். அப்புறம் திரும்ப சாப்பிடுவாங்க.
ஓகே. இல்லை, நான் இப்போ போகிறேன்.
எங்கே?
நான் இங்கே ரூமுக்கு போகிறேன்.
ஓகே.
வந்து நம்ம சாப்பிட்டாச்சு.
ஓகே, எல்லாம் சாப்பிட்டியா?
சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டாச்சு.
சாப்பிட எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு. மலாய் சாப்பாடு சூப்பர்.
ஓகே.
ம்.
சரியா? Okay.
Okay, bye.
Okay, bye.
Bye bye.
Bye. பார்த்து போ.
Okay. Bye bye. Selamat Hari Raya. Ya bang, bye bang. Oh, ya bang. Okay நண்பர்களே, நல்லபடியாக இன்று வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹரிராயா முடிஞ்சுச்சு. நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த குர்பான் கொடுக்கறதெல்லாம் வீடியோவில் காமிக்க முடியாது. ஸோ அதனால் வந்து அதை நம்ம காமிக்கலை. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே போல் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Tata, bye bye.